அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் இனிய நாளாக, சக்சஸான நாளாக அமைய வாழ்த்துக்கள். எனக்கு ஆதரவு தருகின்ற அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் மிக்க நன்றிகள். இன்று நாம் ஒரு புதிய வீடியோவை பார்க்க போகின்றோம். நமது உடலில் விலை மதிப்பற்ற உறுப்பு எது தெரியுமா? நமது உடலில் மிகவும் சக்தி வாய்ந்த உறுப்பு எது தெரியுமா? அது மட்டுமல்ல, நமது வாழ்க்கையில் வெற்றி தோல்வியை தீர்மானிக்கும் உறுப்பு எது தெரியுமா? ஆவலோடு பார்த்து கொண்டிருப்பீர்கள் என நம்புகின்றேன். இதற்கு முன்னர் புதிதாக பார்ப்பவர்கள் எனது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தருமாறு மிக்க நன்றியுடன் கேட்டுக்கொள்கின்றேன். வாங்கள் வீடியோக்கு போவோம். நமது உடலின் விலை மதிப்பற்ற உறுப்பு அது நமது மூளைதான். நமது உடலில் மிகவும் சக்தி வாய்ந்த உறுப்பு அதுவும் நமது மூளைதான். நமது வாழ்க்கைக்கு தேவையான வெற்றி தோல்விகளை தீர்மானிப்பதும் நமது மூளைதான். இந்த மூளை பற்றி நாம் பார்க்க போகின்றோம். இதை நமது பிள்ளைகளுக்கும் நாங்கள் பிள்ளைகளுடைய மூளையையும் எவ்வாறு வளர வைக்கலாம், நமது மூளையையும் பிள்ளைகளுடைய மூளையையும் எவ்வாறு விரிவடை செய்யலாம் என்பதை பற்றி, அதற்கான என்னென்ன டிப்ஸ் இருக்கிறது என்பதை பற்றி பார்ப்போம் வாங்க. வாழ்க்கையில நல்லதாக முடிவெடுக்கலாம், நிறைய படிக்க வேண்டும், எதிலையும் கவனமாக இருக்க வேண்டும். மொத்தத்தில் சுலபமான வாழ்க்கையை வாழ, வாழ்க்கையை ஜெயிக்க என்று நாம் பார்க்க போவது பிரெயின் பவர். இந்த பிரெயின் பவரை எப்படி அதிகரிக்கலாம் மிகவும் சுலபமாக, அதே நேரம் இயற்கையான வழிகளில் எப்படி இந்த மூளையை அதிகரிக்கலாம் என்பதை பற்றி பார்ப்போம். முதலாவதாக, எவ்வளவு வேகமாக படிக்கிறோம், எவ்வளவு அதிகமாக மனப்பாடம் செய்கிறோம், அதை விட எங்களுடைய பிரச்சனையில எவ்வளவு சுலபமாக தீர்க்கிறோம் என்பதை வைத்துத்தான் நமது மூளை எந்த அளவுக்கு ஆரோக்கியமாக இருக்கிறது என்று முடிவு செய்யலாம். ஒருவருக்கு எத்தனை வயதாக இருந்தாலும் சரி, இதில் வருகின்ற இந்த வழிகளை பயன்படுத்தி நமது மூளையை சரிவர இயங்கச் செய்யலாம்.
முதலாவதாக நாங்கள் வந்து எங்களோட மூளையின் அளவை அதிகரிக்கிறது முதல்ல நாங்கள் செய்ய வேண்டியது புதிய மொழிகளை படிக்கிறது. புதிய புதிய மொழிகளை நாங்கள் படிக்கல அந்த புதிய வார்த்தைகளை கதைப்போம். மூளையில் உள்ள செல்களின் அளவு அதிகரிக்கும். இந்த ஒவ்வொரு மூளைக்கும் ஒவ்வொரு மூளையும் தொடர்பு உள்ளதாக இருக்கும். இப்போ எங்களுக்கு புதிய புதிய ஐடியாக்கள் தோன்றும். அதனால் நாங்கள் ஒவ்வொரு தடவையும் புது புது வார்த்தைகளை படிக்க வேண்டும், புதிய புதிய மொழிகளை படிக்க வேண்டும். அது வந்து ஒரு மூளைக்கு நல்ல பயிற்சியாக இருக்கும். இப்போ நாங்கள் எங்களுடைய பிள்ளைகளுக்கு புதிய புதிய ஒரு மொழியை மட்டும் நாங்கள் கூடுதலாக தமிழாக்களுக்கு தமிழ் மட்டும்தான் தெரியும். அது வந்து மிகப்பெரிய தவறான ஒரு விடயம். மற்ற நாடுகளில் இருக்கிறவைக்கு நிறைய மொழிகள் தெரியும். உதாரணத்துக்கு சுவிட்சர்லாண்டில் இருக்கிற தமிழ் பிள்ளைகளுக்கு தமிழ் தெரியும், டச் தெரியும், இங்கிலீஷ் அவர்கள் நல்ல தாராளமாக கதைப்பார்கள், பிரெஞ்சு தெரியும், அதுவும் அவர்கள் படிக்கிறார்கள், இத்தாலி தெரியும். அப்படி அவர்கள் வந்து நிறைய மொழிகளை அவர்கள் படிக்கிறார்கள். அவர்களுக்கு அந்த மூளை சரியாக பயன்படுத்துகிற அந்த தன்மை அவர்களுக்கு இருக்கின்றது. அதனால தான் அந்த மொழிகளை நாங்கள் விரும்பி படிக்க வேண்டும். அதே மாதிரி அடுத்த முக்கியமான விடயம் காலை உணவு. இந்த காலை உணவை நாங்கள் தவறவிடக்கூடாது. ஞாபக சக்தியை அதிகரிக்க, கவனிக்கும் திறனை அதிகப்படுத்துறதுக்கு மூளைக்கு குளுக்கோஸ் தேவை. அப்போ அந்த குளுக்கோஸ் வந்து காலை மேலே நிறைய இருந்தால் தான் மூளைக்கு தேவையான அளவு குளுக்கோஸ் இருக்கணும்னு சொன்னால் நாங்கள் தேவையான அளவு சாப்பிட வேணும். காலை சாப்பாடு முக்கியமாக இருக்க வேண்டும். அடுத்ததாக எங்களோட மூளையை நாங்கள் சரியாக பயன்படுத்தணும்னு சொன்னால் கீறுற பழக்கம் எங்களுக்கு இருக்க வேண்டும். கூடுதலாக கீறுகின்றவர்கள், விரைகின்ற கதைக்கு கீழே கீறி கீறி கதைப்பார்கள். அவர்கள் எல்லாம் கூடுதலான மூளை திறன் கொண்டவர்களாக இருப்பார்கள். இப்போ நாங்கள் வந்து அந்த கீறுற திறனை நாங்கள் வளர்த்து கொள்ள வேண்டும். அதே மாதிரி கையால் எங்கள் விரலை பயன்படுத்தி நாங்கள் நிறைய வேலைகளை செய்யலாம். அப்படி இந்த விரல்களை நிறைய பயன்படுத்துகின்ற போது எங்களுடைய மூளை நிறைய பயன்படும், நிறைய வேலை செய்யும். அடுத்ததாக முக்கியமாக தூங்க வேண்டும். ஒருத்தர் 8 மணி நேரம் 9 மணி நேரம் நித்திரை கொள்ள வேண்டும். அப்படி நித்திரை கொள்கின்ற போதுதான் எங்களுடைய மூளை சுறுசுறுப்பாக வேலை செய்யும். ஓய்வு அதற்கு முக்கியம். அந்த 8 மணி நேரம் அதை நன்றாக ஆழ்ந்த தூக்கத்தில் இருக்கின்ற போது அந்த மூளை எங்களுக்கு சரியாக நல்ல முறையில் பயன்படக்கூடியதாக இருக்கும்.
கிரியேட்டிவிட்டி அதிகரிக்கும், கான்சன்ட்ரேஷன் பவர் அதிகரிக்கும், ஞாபக சக்தி அதிகரிக்கும். இது எல்லாத்துக்குமே நித்திரை முக்கியமாக இருக்கின்றது. இந்த வழிமுறைகளை கையாண்டால் மெமரி பவர் உச்சத்திலே இருக்கும். IQ என்ற அளவும் அதிகரிக்கும். அந்த IQ அதிகரிக்க வாழ்க்கையும் சக்சஸாக மாற்ற முடியும். இப்போ எங்களால் சக்சஸாக வாழ வேண்டும் என்றால் அதற்கு எங்களுடைய மூளை தேவை. அந்த மூளையை நல்ல முறையில் நாங்கள் வளர்த்து கொள்ள வேண்டும் என்றால் மேற்கூறிய இந்த விடயங்களை நாங்கள் பயன்படுத்த பின்பற்ற வேண்டும். சிறப்பான வாழ்க்கையை வாழ்ந்து மகிழ்ச்சியோடும் நிம்மதியோடும் இருக்க முடியும். இந்த வீடியோ அனைவருக்கும் பயனுள்ளதாக பிரயோசனமுள்ளதாக இருக்கும் என நம்புகின்றேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டினை அமர்த்துங்கள். மிக்க நன்றி. வாழ்க வளமுடன்.